ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த நிகழ்ச்சிக்கு நேரா உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலியமா உங்கள் யாவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலும் கூட வேதாகமத்தை வாசிப்பது எப்படி என்கிற காரியத்தை நாம் இன்றைக்கு தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் நான் கடந்த வீடியோக்கள் லூக்கா எழுதின சுவிசேஷத்தை குறித்து பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த நாள்ல யோவானுடைய சுவிசேஷத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த யோவானுடைய சுவிசேஷத்தை குறித்து நாம் பார்ப்பதற்கு முன்பதாக நாம் கடந்த வீடியோக்களை பார்த்ததான மத்தேயு, மார்க்கு, லூக்காவை குறித்து ஒரு சின்ன இன்ட்ரோ மாத்திரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு இந்த நாள்ல இந்த வீடியோக்கு நேரா நாம் கடந்து செல்லலாம் நான் விரும்புகிறேன். கடந்த வீடியோவை பார்க்காதவர்கள் நீங்கள் இருப்பீர்களானால் நம்முடைய சேனலுக்கு போய் bible study ன்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா நாம் நாம் கொடுத்ததான எல்லா வீடியோக்களும் அங்க இருக்கும். தயவாய் நீங்க பார்த்து கொள்ளுங்க. இது உங்களுக்கு அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்லையும் கூட நான் முதலாவதாக அப்போஸ்தலனாகிய மத்தேயு எழுதின நிருபத்தை நாம் தியானித்தோம். அதுல நமக்கு தெரிந்தது போல பனிரெண்டு அப்போஸ்தலர்கள்ல ஒருவரான அப்போஸ்தலரான மத்தேயு எழுதியிருக்கிறாரு. இவருக்கு இவர் வந்து ஆயக்காரனாகிய லேவி, அவருடைய மறுபெயர் தான் மத்தேயுவாக குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த மத்தேயு புஸ்தகத்தை அவர் எழுதும் போது எதற்காக எழுதினார்னா யூதர்கள் யூதர்களுக்காக அவர் எழுதினது. அதனால பழைய ஏற்பாட்டுல இருக்கிற அநேக காரியங்களை அவர் எடுத்து கூறியிருப்பாரு. அநேக தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை டைரக்டா அவர் எடுத்து கூறியிருப்பாரு. இயேசு கிறிஸ்துவை இவர் எப்படி காண்பிக்கிறாரு அப்படின்னா, இவர் தான் யூதர்களுடைய ராஜா, வரப்போகிற ராஜா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை ஒரு ராஜாதி ராஜாவாக மத்தேயு புஸ்தகத்துல நம்ம பார்க்க முடியும். இந்த மத்தேயு புஸ்தகத்துல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கிறது. அதை தொடர்ந்து இதுல ஆயிரத்தி எழுநூத்தி ஒரு வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நம்ம மார்க்கு சுவிசேஷத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்போஸ்தலர்கள் பன்னிரெண்டு பேர்லவும் பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல ஒருவன்னு. அப்படி கிடையாது. இங்க நம்முடைய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்களுக்கு புரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த மார்க் வந்து இவருக்கு ஒரு மறுபெயர் இருக்குது, யோவான் மார்க்கு. இவர் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இணைந்து அநேக இடங்களுக்கு ஊழியம் செஞ்சதையும் அநேக காரியங்களை அவர் செய்ததையும் நாம் பார்க்க முடியும். இவர் தன்னுடைய புஸ்தகத்துல தன்னுடைய சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் எழுதும் போது இவர் வந்து இயேசுவை எப்படி எழுதுறாரு அப்படின்னா, இவர் வந்து இயேசுவை ஒரு போதகராக, அதாவது ஒரு ஊழியக்காரராக அவர் அந்த இடத்துல எடுத்து எழுதுகிறாரு. அது மாத்திரமல்ல, இவர் வந்து மத்தேயு எப்படி யூதர்களுக்காக அந்த புஸ்தகத்தை எழுதினாரோ அதே போல இந்த மார்க்குவும் ரோமபுரியில இருக்கிறதான ரோமர்களுக்காக ரோம சுவிசேஷத்தை அவர் எழுதுகிறார். இந்த மார்க்கு சுவிசேஷத்துல நாம் பார்த்தோம்னா பதினாறு அதிகாரங்கள் இருக்கிறது. இதுல அறுநூத்தி எழுபத்தி எட்டு வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நம்ம லூக்கா சுவிசேஷ புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த லூக்கா வந்து இயேசு கிறிஸ்துவை ஒரு மனுஷகுமாரனாக வெளிப்படுத்துகிறார். லூக்காவை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அஹ் இவரையும் அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க லூக்காவும் அப்போஸ்தலர்கள்ல ஒருவர் அப்படின்னு. அப்படி கிடையாது, லூக்காவும் அப்போஸ்தலர் கிடையாது. அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இணைந்து அநேக இடங்களுக்கு இந்த லூக்காவும் மார்க்குமாக சேர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்திருக்கிறதை அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சபைகளுக்கு நிருபங்களை எழுதும் போது அநேக இடங்கள்ல இவருடைய பெயரை குறிப்பிட்டு எழுதியிருப்பாரு. மெயினா அந்த லூக்காவை குறித்து அவர் எழுதும் போது கொலோசெயர், பிலமோன் மற்றும் தீமோத்தேயுக்கு எழுதினதான நிருபங்களை இந்த லூக்காவை குறித்து நம்மளால பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எழுதினதும் இந்த லூக்கா தான் லூக்கா தான் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, லூக்கா வந்து வந்து இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரனாக வெளிப்படுத்துகிறார். இதுல நம்ம லூக்கா புஸ்தகத்துல இருபத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்கிறது, ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படியாக இந்த லூக்கா தன்னுடைய சுவிசேஷத்தை எழுதுகிறாரு. அதுல இந்த லூக்கா சுவிசேஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அற்புதத்துக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுத்திருப்பாரு. ஏன்னா இவர் ஒரு மருத்துவரா இருக்கிறபடினால இந்த லூக்கா புஸ்தகத்துல சரீர பிரகாரமான அற்புதங்கள் அநேகமாய் சொல்லப்பட்டிருக்கும். நம்ம இதை கடந்த வீடியோக்குள்ள நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன்னா மத்தேயு மார்க்கு போல அல்லாமல் இந்த லூக்கா வந்து நம்மை போல புறஜாதியான ஒரு மனுஷன். இந்த லூக்கா வந்து யூதர்களுக்காக இந்த நிருபத்தை எழுதாமல் புறஜாதியான எல்லாருமே, பூமியில பிறந்த எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும், புற ஜாதிகளை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும்படியாக இந்த நிருபத்தை எழுதுகிறாரு. இன்றைக்கு கடைசியாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது யோவான் சுவிசேஷம். இந்த மூன்று சுவிசேஷத்திற்கும் யோவான் சுவிசேஷத்திற்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த மூன்று சுவிசேஷம் எதெல்லாம் முக்கியத்துவப்படுத்தி கூறுகிறதோ அதெல்லாம் இங்க முக்கியத்துவப்படுத்தி குறிப்பிடப்பட்டு இருக்காது. இங்க எந்தெந்த காரியத்தெல்லாம் நாம் அதிகமாய் வாசிக்க முடியுமோ அந்த காரியத்தை எல்லாம் இந்த யோவான் சுவிசேஷத்துல நம்மளால பார்க்க முடியும். யோவான் மாத்திரம் இந்த மூன்று சுவிசேஷத்திற்கும் டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இந்த மூன்று சுவிசேஷத்திலுமே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அவர் முன்னறிவிக்கப்படுகிறது, அவருடைய ஊழியம் எல்லாத்தை குறித்தும் தெளிவா இருக்கும். ஆனா இந்த யோவான் சுவிசேஷத்துல அவருடைய பிறப்பு, அவருடைய அழைப்பை பத்தி எதுவுமே இருக்காது. சோ இந்த இந்த சுவிசேஷ மூன்றிற்கும் இந்த யோவான் சுவிசேஷத்திற்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்றைக்கு நாம் யோவான் சுவிசேஷத்துக்கு நேராக கடந்து வருவோம். இந்த சுவிசேஷத்தை தியானிக்கிறதுக்கு முன்னதாக இந்த யோவான் யாரு, இவர் எங்க பிறந்தாரு, இவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத ஒரு சின்ன ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் பார்த்து விட்டு இந்த புஸ்தகத்துக்கு நேரா நாம் கடந்து செல்வோம். யோவான் என்பதற்கு கர்த்தரின் வெகுமதி, கர்த்தரின் கிருபை என்று இந்த பேருக்கு பொருள்படுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த யோவானுக்கும் யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபுக்கும் சேர்த்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இவர்களுக்கு ஒரு பேர் வைத்திருப்பாரு, இடிமுழக்கத்தின் மகன் என்று. அப்படியாக இவருக்கு ஒரு பேர் இருக்குது. அது மாத்திரமல்ல, எல்லா சீஷர்களாலும் சொல்லப்படுகிறதான இன்னொரு பேர் இருக்குது. இவர் வந்து இயேசு கிறிஸ்துவின் அன்பான சீஷன். இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்துல நம்ம பார்ப்போம்னா இயேசுவின் அன்பான சீஷன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நான்கு இடங்கள்ல அவர் தன்னை குறித்து குறிப்பிடுகிறாரு. அப்படியாக இவருக்கு அன்பின் சீஷன் என்கிறதான ஒரு பேரும் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பார்ப்போம் அப்படின்னா கலிலேயாவில மீன் பிடிக்கிறதான தொழிலை செய்து வந்ததான செபத்தேயுவின் குமாரர்களாகிய இரண்டு பேரு, மூத்தவர் வந்து யாக்கோபு, இளையவனா இளையவர் வந்து இந்த யோவான். இவர்களுடைய தாயை குறித்து நாம் பார்ப்போமானா இவங்களுடைய தாயின் பேர் சலோமி. இவங்க வந்து பண்டிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாகிய மரியாளுடைய சகோதரியா இருக்க வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த யோவானை குறித்து நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய எல்லா சூழ்நிலையுமே, அதாவது இயேசப்பாவுடைய இன்னர் சர்க்கிள்ல வந்து ஒரு மூன்று பேரை அவர் எங்க போனாலுமே கூட்டிக்கிட்டு போவார். அதாவது அதாவது கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபிக்கும் போதாகட்டும், அவர் தனியா இருக்கும் போதாகட்டும், அவருடைய மாமி ஜுரமா இருக்கிற இடத்துல அந்த ஐஸ்வர்யவானுடைய மகள் வியாதிப்பட்டிருந்த நாட்கள்ல அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கும் போது எல்லா சூழ்நிலையுமே ஏசப்பா எங்க போனாலும் ஒரு மூன்று, அதுல பேதுரு, யாக்கோபு, இந்த யோவான், எப்பவுமே இவங்க மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு தான் அவர் போவாரு. அதுலயும் மெயினா இந்த யோவான் வந்து இயேசுவின் இடத்துல மிகவும் நெருங்கின உறவுள்ளவரா இருந்தாரு. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை முடித்து விட்டு கல்வாரி சிலுவையில அவர் அறையப்படுகிற சூழ்நிலையில கூட அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த சிலுவை மரணத்தின் டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு சீஷர்களுமே அங்க இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த சூழ்நிலையிலையும் இந்த யோவான் மாத்திரம் அவருடைய பாதத்தருகே அவர் நின்று பார்த்து கொண்டிருப்பாரு. அந்த நேரத்துலதான் ஏசப்பா சொல்லுவாரு, இதோ உன் தாய், இதோ உன் மகன் அப்படின்னு சொல்லுவாரு. தன்னுடைய தாயை கடைசி நேரத்துல அவருக்கு எத்தனை சகோதரர்கள் இருந்தாலும், ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது போல மரியாளுக்கு இயேசு கிறிஸ்து மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை அல்லாத பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியும். அப்படி இருந்த சூழ்நிலையும் கூட அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கும்போது மரியாளுடைய கண்ணீரை பார்க்கும்போது அவருக்கு மனுஷ ரூபமா இருந்தபடினால அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த மரியாளுடைய கண்ணீரை பார்த்து யோவானை பார்த்து சொல்லுவாரு, இது இதுதான் உன் தாய், இதுக்கப்புறமா என் தாயை நீ தான் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவர் மரிக்கிற தருவாயில தன்னுடைய தாயையே அந்த யோவானுடைய கரத்துல அவர் கொடுத்து விட்டு போவாரு. அதே போல அந்த யோவானுக்கு ஒரு தாயினுடைய அன்பு கிடைக்கும்படியாக, ஒரு மகனுடைய அன்பு கிடைக்கும்படியாக இந்த யோவான் தான் உன்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி அங்க கொடுத்துட்டு போவாரு. சோ ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் கலிலேயா கடற்கரையில வலைய பழுது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி இந்த யோவானையும் யாக்கோபையும் கர்த்தர் அழைத்தாரோ அந்த நாள் முதல் கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை அவர் விடுகிற அந்த நிமிஷம் வரைக்கும், அது மாத்திரமல்ல அவர் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமும் இந்த யோவானுக்கு அவர் தரிசனமாகிறாரு. அந்த அளவுக்கு ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் இந்த யோவான் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதை நம்மளால பார்க்க முடியும். சீஷர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த யோவானை தவிர மற்ற எல்லா சீஷர்களுக்குமே திருமணமானவர்கள், இவர் மாத்திரம் கடைசி வரைக்கும் திருமணம் பண்ணாம இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியத்தோடு அவர் ஊழியம் செய்தார் என்று பண்டிதர்களால கூறப்படுகிறது. மாத்திரமல்ல, இவர் தான் இந்த பனிரெண்டு சீஷர்கள்லயுமே அதிகமாக வயதுல குறைவான மனுஷன் இவர் தான். அது மாத்திரமல்ல, இந்த பனிரெண்டு சீஷர்களுமே அநேகர் எல்லாருமே ரத்த சாட்சியாய் பாதியிலே மரித்து போனார்கள். ஆனா முதிர் வயது வரைக்கும் தன்னுடைய கடைசி நாள் வரைக்கும் ஆரோக்கியத்தோடு பலத்தோடு இருந்து தன்னுடைய முதிர் வயதுல மரித்த ஒரே சீஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த யோவான் தான். சோ இந்த யோவான் எழுதினதான சுவிசேஷத்தை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம்.